மிஸ்டர் கோபி, இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா உங்க அம்மா உடம்பு சீக்கிரமா குணமாயிடும்.
அப்படி செய்யலாம் டாக்டர்.
அம்மா, நீங்க படுக்கையிலேயே இருக்கக்கூடாது, அப்படியே தினம் வாக்கிங் போயிட்டு வாங்க.
நல்ல வேளை வாக்கிங் போக சொல்லிட்டீங்களா? இனிமே சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த ஆஸ்பத்திரி வேலையை அவங்களே சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து படுக்கையில இருக்க சொல்லுங்க.
நீங்க தாய் மேல வச்சிருக்கிற பாசத்தினால இப்படி சொல்றீங்க. நான் டாக்டரா இருக்கிறதுனால என் கடமையை சொல்றேன். உங்க அம்மா அதிகமான வேலை செய்யவும் கூடாது, படுக்கையிலேயே இருக்கவும் கூடாது. ஓகே?
இது சாதாரண பொம்மை இல்ல. கையை தொட்டா சிரிக்கும், தலையை தொட்டா அழுவும்.
ராதா, என்னம்மா செய்யற?
இந்த பொம்மைக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் கூட எனக்கு கிடைக்கலையேன்னு நினைச்சு நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா.
என்ன சொல்ற?
இந்த பொம்மைய போல எனக்கும் இதே இல்லாம இருந்திருந்தா நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பேன்.
கல்யாணம் ஆக போற உனக்கு இந்த வேதாந்தம் எல்லாம் எதுக்குமா?
கல்யாணத்துக்கே தகுதி இல்லாத எனக்கும் கல்யாணத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்?
என்னம்மா அர்த்தமெல்லாம் பேசுற? எப்பவோ நடந்த தவறுக்காக காலமெல்லாம் நீ கல்யாணமே இல்லாம இருக்க போறியா?
வாழ்க்கையில ஒரு பொண்ணு ஒருத்தனுக்கு தான் தன்னை அர்ப்பணிக்க முடியும்.
கற்புங்கிறது பெண்ணுக்கு மாத்திரம் இல்ல, ஆணுக்கு வேணும். ஆனா சில ஆம்பளைங்க அதை மறந்து விட்டு எத்தனையோ தவறுகளை பண்ணிவிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அறியாம ஒரு பொண்ணு சிறு தவறு பண்ணி விட்டா அதுக்காக காலம் பூரா கண்ணீர் விட்டே சாகணுமா? உன்னை எவனோ ஏமாத்திட்டு போயிட்டான், அதையே நினைச்சு நீயா வருத்தப்படுற?
அப்பா என்ன ஒருத்தரை ஏமாத்திட்டாரு, அதுக்காக நான் இன்னொருத்தரை ஏமாத்த விரும்பல.
என் மனவேதனை புரியாம பேசுறியம்மா. உன்னை கல்யாண கோலத்தோட பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்னடான்னா இந்த வீட்டுல கெட்டி மேளமே கேட்க கூடாதுன்னு சொல்றியம்மா.
கெட்டு போன பொண்ணும் பட்டு போன மரமும் ஒண்ணுப்பா. இனிமே என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ராதா, நான் உன்னை பெத்த தகப்ப. இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீ சம்மதிச்சே ஆகணும்.
அப்பா, நான் உங்க மகங்கிற முறையில உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துல என்ன வற்புறுத்தாதீங்க.
ரமேஷுக்கு உனக்கும் கல்யாணம் நடந்தே தீரும்.
நடக்காது, இது நடக்கவே கூடாது.
இந்த கல்யாணத்தை நடத்தியே காட்டுவேன்.
அதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
பார்க்கிறேன். ராதா, ராதா, என்னம்மா ஆச்சு? என்னம்மா உனக்கு?
ஆமா மூர்த்தி, என் மக வயிற்றுல வளர்றது குழந்தை இல்லை, அது ஒரு அவமான சின்னம். எங்க குடும்ப கௌரவத்தையே கெடுக்க வந்த குட்டிச்சாத்தான்.
அப்படின்னா உன் பொண்ணு
அநியாயமா ஒருத்தனை நம்பி ஏமாந்துட்டாப்பா. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என் மான மரியாதையே போயிடும். அதுக்காகத்தான் நான் அவளை இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். எனக்கு நீ உயிர் சிநேகிதி, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
நான் என்னப்பா செய்யணும் சொல்லு?
என் மக வயிற்றுல இருக்கிற கருவை அழிக்கணும்னு நினைச்சா அதுக்கு அவ சம்மதிக்க மாட்டா.
நானும் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
எப்படியோ குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவ இங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
ஓகே.
ஒண்ணுமில்லை டாக்டர், எனக்கு கூடிய சீக்கிரம் உடம்பு குணமாகும்னு நீங்களே சொல்றீங்க. என் பையனும் வேலைக்கு போயிடுறான். பகல் பூராவும் சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தா எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு. உங்க ஆஸ்பத்திரியில ஏதாவது ஒரு வேலை இருந்தா எனக்கு கொடுங்க டாக்டர்.
எங்க ஹாஸ்பிட்டல்ல ராதான்னு ஒரு பெரிய பணக்கார பொண்ணு அட்மிட் ஆயிருக்கு. அவங்க ஹெல்ப் கூட ஒரு ஆள் தேவை. எதுக்கும் அவங்க ஒரு வார்த்தை கேட்டு சொல்றேம்மா.
ஆனா இது என் பையனுக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சா வேண்டாம்னு சொல்லிடுவான்.
சரிம்மா. வா செல்வநாயகம், கொஞ்சம் இருங்கம்மா. ராதாவுக்கு உதவியா இருக்கிறதுக்கு இந்த அம்மா வச்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஓ இஷ்டம்.
ரொம்ப நன்றி டாக்டர், வரேன்.
டே மூர்த்தி, இப்ப நான் எதுக்கு திரும்பி வந்தேன் தெரியுமோ?
எதுக்கு?
ராதாவோட விஷயம் வெளியில தெரிஞ்சா எனக்கு ரொம்ப அவமானம். இவங்க நல்லவங்க தானே?
அவங்க ரொம்ப நல்லவங்கடா.
அப்படின்னா தாராளமா இருக்கட்டும்.
ரொம்ப நன்றி. இன்னில இருந்து இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூலுக்கு நீங்க தான் இன்சார்ஜ். உங்களுடைய ட்ரைனிங்ல இங்க வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா ஸ்கேட் பண்ண கத்துப்பாங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
I will do my best.
Ajay, இன்னில இருந்து இவர் தான் இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூலுக்கு இன்சார்ஜ். இனிமே இவர் சொல்றதா கேட்டு நீங்க நடந்துக்கணும். ஓகே மிஸ்டர் கோபி, இதுதான் உங்க குவார்டர்ஸ். நீங்க இங்கே தங்கிக்கலாம்.
நானும் இவரோட வந்தவன் தான். நான் இல்லாம அவரால் இருக்க முடியாது, அவரால நான் இல்லாம இருக்க முடியாது.
பாயஸ், நீங்களும் இங்கே தங்கிக்கலாமே. அதோ அதுதான் உங்க குவார்டர்ஸ்.
எனக்கு குவார்டர் பத்தாதுங்க, ஃபுல்லா வேணும். குவார்டர் போதும்.
நேத்து வந்தவன் இந்த ஸ்கூலுக்கு இன்சார்ஜா? நம்மளை விட பெரிய ஆளா? We will see.
Radhamma,
என்ன ஐயா?
வெள்ளிக்கிழமை அதுவுமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நெத்தியில பொட்டு இல்லாம இருக்கியம்மா. வாயும் வயிறுமா இருக்கிற நீ எப்பவும் பூவும் பொட்டுமா மகாலட்சுமி மாதிரி மங்களகரமா இருக்கணுமா. ஆ, இதோ வரேன்.
மூணு மாசமா.
இந்தாம்மா குங்குமம் வச்சுக்கம்மா. மாப்பிள்ளை எப்போ வருவாரு? உங்க வீட்டுக்காரர் வெளியூர்ல இருக்காரா? உன் புருஷன் குழந்தை பிறந்ததும் என்ன பார்க்க வருவாரா?
ஆயா, உன்னை வேலைக்கு சேர்த்தது குங்கும போட்டு வைக்கிறதுக்கும் குடும்ப விவகாரத்துல தலையிடுறதுக்கும் இல்ல. பாப்பா, உன் வேலையை பாரு.
ராதா, ராதா, இதோ பார், கோபி வந்திருக்கேன். என்ன பார் Radha. Radha,
sister, பேஷண்ட disturb பண்ணாதே.
sister please one minute. Radha, என்ன பாருமா, என்ன பாரு ராதா.
என் கூட வா கோபி. இப்ப பிறக்க போறது உன் குழந்தை. நீ செஞ்ச பாவத்துக்கு அடையாளம்.
அப்படின்னு அந்த குழந்தைய ராதா வளர்ப்பாளா?
அந்த அவமான சின்னத்தை பார்க்கவே மாட்டேன். குழந்தை பிறந்ததும் அதை மறந்துட்டு அவளும் அவளுக்கு வரப்போற கணவனும் ஃபாரினுக்கு போக போறாங்க.
பெத்த பிள்ளைய விட்டுட்டா போறா?
விரும்பி பெத்த பிள்ளையா இருந்தா எடுத்துட்டு போவா. இது வேண்டாத பிள்ளை தானே, அதனால விட்டுட்டு தான் போக போறான்.
குழந்தையை கொண்டுட்டு போய் எங்க விட போறீங்க?
இந்த மாதிரி அசிங்கங்களை வளர்க்க இடமா இல்ல. எத்தனையோ அனாதை விடுதி இருக்கு.
ஐயா, இது ரொம்ப அநியாயம்.
எது அநியாயம்? வீதியில விட்டறியாம அனாதை விடுதியில சேர்க்கிறதா?
தாயும் தகப்பன் உயிரோடு இருக்கும்போது எதுக்காக அந்த குழந்தை அனாதை விடுதிக்கு போகணும்? பத்து மாசம் சுமந்து பெத்த தாய் அதை வெறுத்தாலும் பாசத்தோட வளர்க்கறதுக்கு அப்ப நான் இருக்கேன். தயவு செய்து அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க.
ஓ, குழந்தைய இப்ப கெஞ்சி வாங்கிட்டு போய் அப்புறம் ராதாவை என்னை மிரட்டி சொத்துல குழந்தைக்கு பங்கு இருக்குன்னு சொந்தம் கொண்டாடவா?
கேச்ச, உங்க சொத்துக்கு என்னைக்குமே உரிமை கொண்டாடி நான் வரமாட்டேன். குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க. ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன். குழந்தைய பத்தி தாய்க்கோ தாயை பத்தி குழந்தைக்கோ எப்பவுமே தெரியக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்.
இந்த ரகசியம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. இனிமே என் மக வாழ்க்கையில நீ தலையிடவும் கூடாது. இதுக்கு சம்மதம்னா குழந்தைய அவன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இல்ல எத்தனையோ அனாதை விடுதி இருக்கு, தூக்கி எறிஞ்சிருவேன்.
பிறக்க போற என் குழந்தை மேல ஆணையா சொல்றேன். இந்த ரகசியத்தை நான் வேற யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
அப்ப சரி, குழந்தைய கொடுக்குறேன்.
Thank you.
Sir, sir, ஒரு குட் நியூஸ். உங்களுக்கு ஒரு அழகான பேர பையன் பிறந்திருக்கான். மூக்க முடியும் அசல் இவர் மாதிரியே இருக்கும்.
ராதா எப்படி இருக்கிறான்?
அந்த அம்மா ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளவு சந்தோஷ சமாச்சாரம் சொன்ன ஒரு ஸ்வீட் கொடுக்க கூடாது.
இந்தம்மா.
Thank you sir.
தாயும் குழந்தையும் சௌக்கியமா இருக்காங்க. ஆனா குழந்தை பிறந்ததுல இருந்து ராதா மயக்கமா இருக்கா. சுய உணர்வு வரத்துக்கு கொஞ்சம் நேரமாகும், பயப்படாது.
மூர்த்தி, நீ செஞ்ச உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
Good morning doctor.
Good morning Gopi.
Murthy, குழந்தைன்னா இவருக்கு ரொம்ப பிரியமா, இவரே வளர்க்கிறேன்னு சொல்றாரு. அதனால குழந்தை இவர்கிட்டே கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
இந்த குழந்தைய நீயா வளர்க்க போற?
ஆமா டாக்டர், என் மனசுல எவ்வளவோ கவலை இருக்கு. அதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? கடவுள்கிட்ட தான் சொல்லணும். இதையெல்லாம் கேட்க கடவுள் நேரா வரமாட்டார். அதனால தான் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறேன். ஏன்னா கடவுளும் குழந்தையும் ஒண்ணு பாருங்க.
யாரோ பெத்த பிள்ளைய நீ எடுத்து வளர்க்கிறேன்னு சொல்ற பாரு. கோபி, உன் மாதிரி நல்ல புத்தி எல்லாருக்கும் இருந்தா இந்த உலகத்துல அனாதைகளே இருக்க மாட்டாங்க.
நோ நோ டாக்டர், குழந்தையை எடுத்து வளர்க்கறது பெருசு இல்ல. அந்த மாதிரி ஒரு குழந்தையை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பெரிய மனுஷனுக்கு மனசு வருது பாருங்க, அதுதான் ரொம்ப.
சார், உங்க பேர பையன் எவ்வளவு அழகு பாருங்க சார்.
சிஸ்டர், அந்த குழந்தைய என்கிட்ட கொடுங்க, அவர் தொட்டா ஒட்டிக்கும்.
சிஸ்டர், பாரத்தை ஃபில்ல பண்ணி மிஸ்டர் கோபி கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்கிங்க.
Yes doctor.
வரேன் டாக்டர்.